Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சுக்கிர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதற்கு பிறகு செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் 3 கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா. சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில். கும்பத்தில் சனி பகவான், ராகு பகவான் வந்து மீனத்திலையும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது. அதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசியிலையும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரொம்பவும் விசேஷம். 26ஆம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம். இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். 27ஆம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை, ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம். சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் வருது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம், அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும், நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும். சதுர்த்தி வருது 4ஆம் நாள், அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய 4ஆம் நாள் வருது. அது வந்து இந்த வாரம் வந்து 30ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த வாரத்தில் பார்த்தால்னா 27ஆம் தேதிக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வரார் செவ்வாய் பகவான். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. 9ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் போடுறது பெரிய விசேஷம். 27ஆம் தேதியிலிருந்து ஒரு பெரிய குபேர சம்பத்து வரப்போகிறது. எல்லா விஷயத்திலையும் பெரிய வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுக்கு. இந்த வாரத்தில் 11ஆம் இடத்துல சனி பகவான், 12ஆம் இடத்துல ராகு பகவான் அதிர்ஷ்டமான காலங்களாக இருக்குது. உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக வேலையில் பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் மறைந்த சுக்கிர பகவானாக இருந்தாலும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பேச்சில் நல்ல கவர்ச்சி இருக்கும். பேசக்கூடியது அத்தனையும் சரியாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த வாரம் 25/12 31/12 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 26ஆம் தேதி மாலை 6:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுடைய பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். சந்திரன் உச்சம் வேறு அந்த இடத்துல, சுக்கிரனால் வேற பார்க்கப்படுறார். பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டம் நிலவும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். எல்லா இடத்திலிருந்தும் பொருள் வரவு அதிகமாக இருக்கும். உங்களுடைய கம்பீரம் ஏறும். உங்களுடைய பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 26ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 28ஆம் தேதி காலை ஒரு 5:30 5:45 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருந்து குருவோடு சேர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாயும் இருக்கிறது பெரிய ஏற்றம் இந்த வாரம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா முயற்சிகளுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வியாபாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. புதிதாக உங்களுக்கு வேண்டும் அலங்கார பொருட்கள் வீட்டுக்குன்னு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிரச்சனைகளாக இருந்த இவ்வளவு நாட்களாக பிரச்சனைகளில் இருந்த தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது 31ஆம் தேதியிலிருந்து பார்த்தேனால் காத்தால ஒரு 5:30 மணி 6 மணியிலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்திற்கு போகக்கூடிய சந்திர பகவான் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா 5ஆம் இடத்தின் அதிபதியும் 9ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். 5ஆம் இடமும் குரு பார்வையில் இருக்குது. அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா, ஹெச்ஆரில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இந்த மேஷராசிக்காரர்கள், அதுவும் இந்த டாக்டர் அந்த மாதிரியான மருத்துவ தொழில் பண்ணுறவர்களுக்கும் மருந்து சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவர்களுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும், அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும். ஆருத்ரா வேறு வருது, சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக உங்களுக்கு.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.